அவங்களுக்கு வந்துட்டு எங்க அம்மாவோட வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அங்க வந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க நான் பார்த்தேன் அவங்க கிட்ட எங்க டீமோட ஒரு சின்ன வாக்கி வச்சிருப்போம் சோ அதோட சேனல் வந்து ஓ ஃபைவ் அப்படின்னு வச்சிருந்தோம் அது மாத்தி போல் போல சாரோட வாக்கில கனெக்ட் ஆயிடுச்சு எங்க வாக்கி அந்த ஒன் ஹவர் எனக்கு செம்ம டைம் பாஸ் ஆயிருந்தது எனக்கு தெரியாத நிறைய வார்த்தைகள் நான் கத்துக்கிட்டாங்க இதுவா வந்துட்டு இந்த மாதிரி தியேட்டர் விசிட்ஸ் எல்லாம் போவோம் இல்லைங்களா இந்த லாஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து நாங்க போனோம் மற்ற தியேட்டர்ஸ்க்கெல்லாம் போய் விசிட் பண்ணிட்டு இருந்தோம் சோ ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்தது தியேட்டர்ல சோ எல்லாரையும் மீட் பண்ணி பேசும்போது எல்லாருமே சந்தோஷமா பேசினாங்க இதே சேர்த்து மூவிஸ் நைஸ் சடனாக ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு எங்க அம்மாவோட வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அங்க வந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க நான் பார்த்தேன் அவங்கள பட் ஒரு ஒரு ரெண்டு மூணு போட்டோ எடுத்துக்கிறதுக்காக அட்ஜஸ்ட் டூக்க கப் செகண்ட்ஸ் அதுக்குள்ள அவங்க ஹஸ்பண்ட் வந்து உடனே ஷோல்டரை புடிச்சிட்டு வாங்க வாங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க கூட்டிட்டு அந்த பக்கம் போன அவங்க என்னன்னு தெரியல என்னை பார்த்த உடனே இப்படி கட்டி பிடிச்சாங்க கட்டி பிடிச்சிட்டு தான் பையனுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி என் கண்ணத்தில் ஒரு முத்தம் கொடுத்தாங்க ஷி ஹக்மி டைட்லி எனக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு நான் அப்படியே பார்த்தேன் பார்த்த உடனே அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க எனக்கு என்னடா இவங்க அழுகுறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தேன் பட் அவங்க சொன்ன விஷயம் வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த மாதிரி என்னமோ தெரில தம்பி படம் பார்த்தேன் ரொம்ப நல்லா இருந்தது படம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் அண்ட் இந்த வெற்றி வந்துட்டு எனக்கு சந்தோஷம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ இட் பல் ரியலி நைஸ் அந்த ஒரு விஷயம் எனக்கு இட் கிவ் கேவ் மீ சம்திங் டு திங்க் அண்ட் ஒவ்வொரு தியேட்டரு நாங்கள் போய் விசிட் பண்ணும்போது அவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட பேசும்போது எப்படி பேசுகிறாங்கன்னா இந்த படத்தோட வெற்றி அஃப்கோர்ஸ் இட் இஸ் இம்பார்டன்ட் டு ஆல் ஆஃப் அஸ் அண்ட் என்னோட ஃபார் மீ பீங் அண்ட் ஆக்டர் அண்ட் ஃபார் எவ்ரி ஒன் ஆஃப் அஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் பட் இந்த படத்தோட வெற்றி வந்து அவங்களோட வெற்றி மாதிரி அதை வந்து கொண்டாடினது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அண்ட் ஐ திங்க் தட் இஸ் கிவன் அஸ் அ பிக் பூஸ்ட் அண்ட் அப்கோர்ஸ் நாங்கள் வந்துட்டு நல்ல படம் தான் அங்கே எடுத்தோம் பட் அதை வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கிட்டையும் போய் பேசி அதை வந்துட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு பெரிய படம் ஆக்குனது ஐ திங்க் இட்ஸ் தி ஆடியன்ஸ் ஒன்லி பட் ஒரு விஷயம் மட்டும் நான் கான்பிடென்ட்டாக சொல்ல முடியும் இந்த தருணம் இந்த வெரி செகண்ட் நாளைக்கு என்னன்னு எனக்கு தெரியல பட் இந்த தருணம் இந்த வெரி செகண்ட் ஐ ஆம் த ஹாப்பியஸ்ட் மேன் ஆஃப் த வேர்ல்டு ஸோ அதுக்கு வந்துட்டு வெரி வெரி ஹாப்பி அபவுட் தட் அண்ட் நான் சொன்ன மாதிரி ஒரு நல்ல படம் தான் எடுத்தோம் அதை வெற்றி படம் ஆக்குனது பிரஸ் அண்ட் மீடியா அண்ட் ஆடியன்ஸ் தான் சோ அதுக்கு நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது சோ தேங்க்யூ சோ சோ மச் ஃபார் மேக்கிங் திஸ் ஹாப்பி அண்ட் டிஎன்ஏ வந்துட்டு ஒரு நல்ல இடத்துல போய் சேர்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நான் சொல்லிக்கிறேன் மற்றபடி எங்க காஸ்ட் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் முக்கியமா பார்த்தி சார் எங்களோட டி ரொம்ப ரொம்ப ஒரு பர்சனு பேசவே மாட்டார் ரொம்ப ரொம்ப ஸோ செட்ஸ்லேயே நான் யோசிப்பேன் நான் எத்தனையோ கேமராமேன் கிட்ட ஒர்க் பண்ணிருக்கேன் அண்ட் ஆ ஒர்க் வித் த பிகஸ்ட் ஆஃப் கேமராமேன்ஸ் அண்ட் அவங்கெல்லாம் இருக்கும்போது அவங்களே என்னென்னா என்னன்னா எங்கான ஒரு இடத்துல வந்துட்டு அவங்க கூல லூஸ் பண்ணுவாங்க ஏன்னா அவ்வளோ டென்ஷன் அவ்வளோ இதெல்லாம் போயிட்டுருக்கும் பட் நான் பார்த்திசார ஒரு நாள் கூட பார்த்தது அவர் வந்துட்டு எப்பவுமே ஒரு சிரிச்ச முகமா இருப்பாரு எப்பவுமே சைலண்டா இருப்பாரு அண்ட் ஒரு நாள் நான் வந்துட்டு வேனிட்டியில் உட்காந்துருந்தேன் ஸோ கிட்ட எங்கள் டீமோட ஒரு சின்ன வாக்கி வச்சுருப்போம் ஸோ அதோட சேனல் வந்து ஃபோர் ஃபைவ் அப்படின்னு வச்சுருந்தோம் அது மாற்றி வச்சுட்டாங்க போல பார்த்தி சரோட வாக்கில கனெக்ட் ஆயிடுச்சு எங்க வாக்கி அந்த ஒன் ஹவர் எனக்கு செம்ம டைம் பாஸ் இருந்துது எனக்கு தெரியாத நிறைய வார்த்தைகள் நான் கற்றுக்கிட்டாங்க அண்ட் ஒரு சில வார்த்தை இன்னை வரைக்கும் எனக்கு அர்த்தம் என்னன்னு தெரியல பட் அது தெரிஞ்சுக்கவும் விரும்பலை பட் ஹவிங் சார் தட் அவரோட ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் எதுவுமே வந்து செட்டில் கொண்டு வரல பிகாஸ் இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் இன்னைக்கு வந்து இட் சவுண்ட் பனி பட் ரொம்ப ஆக்டர்ஸ் நாங்கள் போய் பர்ஃபார்ம் பண்ணும்போது அந்த என்வரன்மெண்ட் கூலாக இருந்ததுன்னா கேன் பிரிங் த பெஸ்ட் அவுட் ஆஃப் கண்டிப்பாக ஸோ அந்த விதத்தில் தேங்க் பாத்தி சார் மற்ற டவுட்லாம் நாங்கள் அப்புறம் பேசலாம் சார்